எல்லாருக்கும் ஜூம் பண்ணி எடுக்கிறார், எங்களை தான் எடுக்கிறாரு.
மக்களுக்காண்டி ஒரு யாராவது வந்து சம்மண்டார் அன்றைக்கு போலீஸ் வந்து நிற்கிறீங்க, எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ண போறேன்.
கச்சேரியிலேருந்து ஒரு கடிதம் ஒன்று வந்திருக்கு.
கச்சேரியிலேருந்து கடிதம் வந்திருக்கு. அதாவது நிர்வாகத்தினால் தீர்மானிக்கப்பட வேண்டிய சில பிரச்சனைகளை. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்க இருக்கிறோம்னு சொன்னால் aanayiravu உப்பளத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம். aanayiravu உப்பளத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான்காவது நாள் இன்றைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சியில் இருக்கும் சந்திரகுமார் எம்பி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவராக இருக்கட்டும், அர்ச்சனா டாக்டராக இருக்கட்டும், தொடர்ந்து இவர்களுடைய வருகையும் பேச்சுவார்த்தையும் நடந்து கொண்டிருக்கும் இந்த வண்ணம் இவர்களுக்கு இன்னும் சரியான தீர்வு கிடைக்கப்படவில்லை. நேற்று நிர்வாகம் இவர்களை உள்ளே அழைத்து அவர்களுடன் இந்த போராட்டம் தொடர்பாக கதைத்திருந்தார்கள். ஆனால் போராட்டக்காரர்கள் இது எங்களுக்கு திருப்தி இல்லை என்று தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் என்று கூறி இன்று நான்காவது நாள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று இன்றைய தினம் மே பதினேழு, நாளைய தினம் மே பதினெட்டு. ஸோ நாளைய தினம் mullivaaikaal நினைவேந்தல் நடைபெறும் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த போராட்டக்காரர்களுக்கு இப்படியாப்பட்ட ஒரு நிலையா என்ற ஒரு கேள்வி இருக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் இவர்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. இன்றைய தினம் கடும் மழை பெய்து கொண்டிருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் இவருடைய போராட்டம் என்ன நடந்து கொண்டிருக்கிறது தான் கேட்க போறோம். வாங்க போய் அவர்களுடன் சந்திப்போம். ஓகே, இப்போ போராட்டக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிறாங்க. aanayiravu உப்பள வளாகம் இன்றைய நிலைமை இப்படிதான் காணப்படுது. ஆ, லெட்டர் கொடுக்க போயிருக்கிறாங்க போல, என்ன ஒரு தீர்வு ஒன்று கிடைச்சிருக்கான்னு கிடையாது. சிங்களத்துலையா இருக்கு?
மாவட்ட செயலகம் கிளிநொச்சியிலிருந்து ஒரு கடிதம் வந்துச்சு.
ஆஹா,
தமிழனுக்கு இங்கிலீஷ்ல கடிதம் எழுதியிருக்காங்க, ஏன்னு தான் தெரியல, எனக்கு வாசிக்க தெரியாது.
அப்படி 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 வச்சிருங்க. என்ன இப்போ உள்ள கூப்பிட்டாங்களா? உள்ள கூப்பிட்டு என்ன தந்தாங்க உங்களுக்கு?
கச்சேரியிலேருந்து ஒரு கடிதம் ஒன்று வந்திருக்கு.
ஆ, கச்சேரியிலேருந்து கடிதம் வந்திருக்கு. அதாவது நீங்க கொடுக்கப்பட்ட மனுவை ஏற்றுக்கொண்டோம் என்று.
ஏற்றுக்கொண்ட முழுக்க கடிதம் ஒன்று வந்திருக்கு. ஆனால் இது ஆங்கிலத்தில் இருக்குது, ஆங்கிலத்தில் இருக்குது.
ஆ ஆ ஆ சரி, இதுக்குரிய விரிவாக்கத்தை நாங்கள் பக்கத்தில் சொல்லி கதைச்சு போடுறோம். இந்த கடிதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், தேசிய உப்பு நிறுவனம் எல்விடி கல மாவத்தை கொழும்பு அஞ்சு aanayiravu உப்பள ஊழிய ஊழியர்களிடமிருந்து பெறப்பட்ட கோரிக்கை. மேற்கூறிய விடயம் தொடர்பாக aanayiravu உப்பள நிர்வாகத்திற்கு எதிரான aanayiravu உப்பளத்துக்கு கிட்டத்தட்ட எழுபது ஊழியர்களுடன் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று போராட்டம் நடத்தினர் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் நிர்வாகத்தினால் தீர்வ தீர்மானிக்கப்பட வேண்டிய சில பிரச்சனைகளை ஒரு கோரிக்கை கடிதத்தை அவர்கள் சமர் சமர்ப்பித்துள்ளனர். எனவே தயவு செய்து உங்கள் அன்பான பரிசீலனை மற்றும் தேவையான நடவடிக்கைகளை அவர்களிடமிருந்து இத்துடன் அனுப்புகின்றேன். நன்றி தெரிவித்து kilinochchi மாவட்ட செயலகம் திருமதி இன்பராஜ் என்று போட்ட போடப்பட்டு கீழே இமெயில் அட்ரஸ் எல்லாம் போடப்பட்டு ஒரு கடிதம் என்று கிடைக்கப்பட்டிருக்குது. இதுதான் தற்போதைய நிலவரம். என்ன ஓகேன்னு இப்போ என்னென்னு கேட்டால், தொடர்ந்து நான்காவது நாள் உங்களோட போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. இதுவரைக்கும் அரசியல்வாதி சிலர் வந்து உங்களோட காய்ச்சிருக்கிறாங்க. அடுத்து நீங்களும் நிர்வாகமும் கூட்டு உங்களை நேரத்துக்கு காய்ச்சிருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு தீர்ப்பும் உங்களுக்கு சரியான திருப்தி இல்லை உங்களுக்கு அவங்க கொடுத்தது.
திருப்தி திரு எங்களுக்கு வந்த ஜிஎம் வந்து நேற்று வந்து கூப்பிட்டு காய்ச்சிருந்தாரு.
ம்
எங்களுக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன், நான் காய்ச்சிருந்ததை வந்து நான் வன்மையாக கண்டிச்சிருந்தேன். அதை அவரோட கருத்து எங்களுக்கு வந்து உடன்பாடு கிடையவே கிடையாது.
ம் ஆஹா
மான எப்பயும் எங்களுக்கு நிரந்தர வேலை தர்ற மாதிரி, அப்புறம் போல இதுகளை ஃபுல்லாக அந்த ஆணையர் உப்பளத்தை கோரிக்கை
ம் ஓகே, இதுதான் உங்களோட கோரிக்கையாக இருந்தது, எழுதி போட்டிருந்தீங்க. இப்போ நாங்கள் வாசித்தோம். நேற்று மீடியாவில் எல்லாருக்கும் எல்லார் வழியும் போய் சேர்ந்துச்சு. இன்றைய நாள் மே பதினேழு, நாளைய தினம் பார்த்தீங்கன்னா may பதினெட்டு mullivaaikaal நினைவேந்தல். தமிழர்களுக்குரிய முக்கிய ஒரு நாள் அன்று இந்த த இன்றைய தினம் aanayiravu உப்பளத்தில் இந்த தமிழர்கள் என்று படும் கஷ்டம் வந்து நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு மனதை ஒரு உருக்கும் சம்பவமாக இருக்கும். அதுவும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சார், இந்த மூன்று நாள் இல்லாமல் இன்றைக்கு கடும் மழையில் நீங்கள் நின்று போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறீங்க. நாளைய தினம் உங்களுடைய mullivaaikaal நினைவு நடக்கும் சந்தர்ப்பத்தில் உங்களுடைய பிளானிங் என்ன?
உப்பில்லாமல் நாளைக்கு aanayiravu தேசிய உப்பளத்துக்கு முன்பு உப்பில்லாமல் நாங்கள் எங்களுடைய மாணவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உப்பில்லாமல் பல்கலைக்கழக மாணவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள்.
பல்கலைக்கழக ம்
அவர்களுக்கு உப்பில்லாமல் நாங்கள் கஞ்சி கொடுப்பதற்கு முன் வந்துள்ளோம்.
ம் ம்
உப்பில்லா பண்டம் குப்பையிலன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த உப்பு உற்பத்தி செய்கிற நாங்கள் வந்து இப்போ வந்து மழைக்குலையும் வெயிலுக்குலையும் வெளியே இன்னையோட அஞ்சாவது நாளாக நாலாவது நாளாக நாங்கள் இருக்கோம் போராட்டத்தில்.
ம் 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 ம்
அதனால அந்த உப்போட அருமை தெரியணுன்றதுக்காண்டி உப்பில்லா கஞ்சி நாங்கள் கொடுக்கணுன்றதுக்காண்டி
ம் ம்
முடிவில் இருக்கோம் நாளை தினம்.
ஓகே. மற்றது இப்போ உங்களோட போராட்டம் தொடர்ந்து நாலு நான்கு நாட்கள் நடந்து கொண்டிருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் எந்தெந்த அரசியல்வாதியினை உங்களோட வந்து உங்களோட பிரச்சனையை கேட்டறிஞ்சு கொண்டாங்க?
அரசியல் அரசியல் ரீதியாக எங்களிடம் யாரும் வரவில்லை. ஒரு நட்பு ரீதியாக
நட்பு ரீதியாக வந்த அரசியல்வாதிகள் நட்பு ரீதியாக வந்தார்கள்.
நட்பு ரீதியாக வந்து.
அப்படி சரி, ஓகே. அக்கா வணக்கம். அக்கா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களோட பேர் என்ன அக்கா?
என் பேர் தவறாணி.
இப்போ நீங்கள் உப்பளத்தில் வேலை செய்கிற, எவ்வளோ காலமாக வேலை செய்றீங்க?
ஓ, நான் வந்து நாலு வருஷத்துமா வேலையை முதல் வேலை செஞ்சாங்க. இப்போ நாலு வருஷமா இந்த வேலையை நிப்பாட்டிட்டேன்.
ஆ அப்படியா? ஓகே. இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழிலாளர்கள் எல்லாரும் வெளியில் வந்து போராட்டம் செய்து கொண்டிருக்கிறாங்க.
போராட்டம் செய்யலாம்.
இவர்களோட கோரிக்கைக்கு உங்களுடைய கருத்து நீங்கள்
எந்த கருத்து என்னென்றாலும் இப்போ இப்போ வந்து நான் வந்து நாலு வருஷம் வேலை செய்வேன். நாலு வருஷத்துக்கு முதல் வேலை செய்ய வந்து நீட்டாக தான் உப்பளம் இயங்கி கொண்டிருந்தது.
ஆஹா.
அப்போ வந்து முதல் மேனேஜர் இருந்தவர் நல்லா உப்பளத்தை இயக்கினார். பார்க்க ஒரு சந்தோஷமாகவும் வேலை வாய்ப்புகளும் நல்லாக இருந்தது. இப்போ வந்து ஒரு சிலர் மேனேஜர்மார் வந்து அந்த வேலைகளை வந்து குழப்பி அடிச்சு இப்போ மன மன மனுஷர்களை மரியாதை இல்லாம கதைக்கிறதும் ஏன் அப்படி ஒரு நான் கோரிக்கையை வைக்கணும் இவையே.
ம்
அப்ப படிச்சதுக்கு ஒரு அர்த்தம் இல்லாத கதை கதைக்க கூடாது தானே. நான் சேரன்ற மேனேஜர்ன்ற ஒரு நாங்கள் உங்கள்கிட்ட என்னத்துக்கு வாரோம்?
ம்
முதல் இருந்த ரெண்டாவது இருந்த மேனேஜர் வந்து நீட்டா தானே உப்பளத்தை கொண்டு நடத்தி பார்க்க ஒரு சந்தோஷமா இருந்தது. உப்பளத்தை பார்க்க நல்லா நடத்தினார். நாங்கள் வந்து நாலு வருஷம் முதல் வேலை செஞ்சு நாங்கள் நல்லா செஞ்சிருந்தோம். அப்ப அப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க என்னத்துக்காக இப்படி இவ்வளவு பழைய ஆக்கள் இன்றைக்கு பத்து வருஷம் ஒன்பது வருஷம் வேலை செஞ்ச ஆக்கள் தான் இதுல நிக்கிற அவ்வளவு பேர்.
ம் ம்
அப்ப அவையிலெல்லாம் பின்தங்க விடக்கூடாது தானே. உங்களை நம்பி தானே அதுகள் வந்திருக்குதுகள் இன்றைக்கு வேலை வாய்ப்பு கொண்டு. அப்ப அதே மாதிரி இவரும் இதை ஒழுங்கான வழியில கொண்டு நடத்தி மக்களை வேலைக்கு எடுக்க வேணும்.
ம் மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நாள் இன்னைக்கு மே பதினாலு பதினேழு, நாளைக்கு இப்போ may பதினெட்டு தமிழர்களுக்கு முக்கியமாக mullivaaikaal நினைவாக அனுஷ்டிக்கிற நாள் இருக்கிறாங்க.
ஓமா இல்லை பதினா பதினேழு பதினெட்டு நாள் இல்லை போராட்டம்.
இப்போ இதை பார்க்கும்போது எப்படி உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
மணலில் எங்களுக்கு சரியான ஒரு கஷ்டமா தானே இருக்கு.
ம்
ஏன்னா வந்து இதை விட வந்து எந்த சமூகம் வந்து இன்றைக்கு மனுஷன் வந்து ஒன்பது வருஷத்துக்கு மேற்பட வேலை செய்யறவா வேலை செஞ்சு அவார்டு நிலப்பாட்டை பார்க்க எனக்கே கஷ்டமா தான் இருக்கு இந்த இந்த அளவுல பார்க்க.
ம் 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 அதுதானே.
அப்ப அது கஷ்டம் தான். ஓ
ஓகே.
கஷ்டமான நிலப்பாட்டு ஒன்றுதான் நான் பார்த்துருக்கிறேன் இந்திய அளவுல.
மற்றது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இப்போ நீங்கள் இந்த உப்பளத்தில் இப்போ வேலை வேலை செய்கிறீங்களா?
இல்ல வேலை எனக்கு வந்து கொஞ்சம் அக்கா வேலை செய்யறா,
இல்லை உங்களுடைய அக்கா வேலை செய்கிறா. ஓகே, அவங்களுக்கு ஆதரவாக நீங்களும் வந்து இப்போ ஓகே.
ஆதரவா நான் வந்திருக்கேன். ஓகே,
இப்போ உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கணும் அல்லது எப்படி உங்களுக்கு தீர்வு கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
நல்ல ஒரு தீர்வு வேலைக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும். இவரையும் சரியான வழியில வழி நடத்தணும் மக்களை வச்சு.
ம்
இப்ப வந்து எங்கட சார் நாலு வருஷமாக வேலை முதல் வலைய வச்சு இன்றைக்கு வந்து ஆறு ஏழு மெட்டிக்கோட்டால உப்பு இழுத்துக்க வேண்டிய ரெண்டு நேரம்.
ம் அதுதானே.
இப்ப ஒரு உப்பு இழுக்க இல்லை.
ம்
அப்ப நானும் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேலை செஞ்சு நான் வடிவாக தான் உப்பளத்தை கொண்டு போனேன்.
ம்
நாங்க நல்லா தான் நடந்தாங்க. இந்த உப்பளம் என்றாலே ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷமான வாழ்க்கை.
அப்படி ஒரு ம் ம்
நாங்க அப்படி வந்து போனாங்க. இந்த உப்பளம் இந்த உப்பளத்துக்கு இன்றைக்கு வந்து போய்க்கிற இருளடைஞ்ச மாதிரி இருக்கு இந்த உப்பளம்.
அதுதானே.
ஆஹ் இன்றைக்கு உப்பளத்தை பாருங்க. இன்றைக்கு சனம் வந்து ரோட்ல நின்று போராடணும்.
ம் ம் ம்
உங்களுக்காண்டி வந்து வேலை செஞ்ச சனம் தானே. ஆஹ் இன்றைக்கு மக்களுக்காண்டி ஒரு யாராவது வந்து சமண்டா ரெண்டு அன்றைக்கு போலீஸ் வந்து நிக்கிறீங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ண போறேன்.
ம் ம்
அதெல்லாம் சட்டம் இல்லை. ஆஹ் ஆ தம் தமிழருக்காண்டி என்ன இது கொடுத்துருக்கீங்க இங்க? ஆஹ் என்ன சட்டம் இது?
இப்போ நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிர்வாகம் இந்த எல்லார தொழிலாளர்கள் எல்லாத்தையும் உள்ள கூப்பிட்டு அவங்களோட கலந்து ஆலோசிச்சிருக்கிறாங்க.
ஆலோசிச்சையோ
அதுக்கு சரியான தீர்வு கிடைக்கலன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓ
ஸோ இதை எப்படி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
தீர்வு கிடைக்க இல்லைன்னு சொல்றதுக்கு எங்கட மேனேஜ்மெண்ட் வந்து அந்த தீர்வை எடுக்க தவறுனால் அவர் இல்லைன்னா சட்டவிரோதமாக நாங்க மாத்த இல்லை, அவர் சம்பந்தமாக அவர் வெளியேற வேண்டியதான். அவர் வெளியேறது இருக்குது. இப்ப நாங்க வந்தா தானே கேட்கிறோம். நீங்க ஏன் முதல் உள்ள மேனேஜரை நாங்க விடிய வேலைக்கு வரதுக்குள்ள இருபது ரூபாய் மாத்தினீங்க, இப்ப இவரை மாத்தலாதா? ஏன் மாத்தலாது? முதல் நாங்க இதா முதல் நாள் வேலையால வர மன சும்மா ஒரு பிரச்சனைக்கு மேனேஜர் உடனே இதாவே அடுத்த நாள் வேலைக்கு வர இங்க மேனேஜர் இல்லையா?
ஆ
அப்ப இப்ப வேற மூணு மாசம் பிற்பாடு இருக்கு. இவருக்கு என்ன இருக்கு? அப்படி அந்த மேனேஜர் பூனேர்ல எங்க ஆஃபீஸ்ல வேலை செய்யறாரு.
இப்போ இந்த மேனேஜர் எங்க இப்போ? அதுதான்
குஞ்சு பிறந்த
வேற வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு போட்டோம்.
வேற இடத்துல வேலை செய்யற அந்த மேனேஜரோ.
ஆ உங்களோ உங்களோட நல்ல பழகின ஒருத்தர்.
ஓ நல்ல இதா இருந்த மேனேஜர் அவர்.
ம்
ஓ அவருக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவரும் நல்ல மேனேஜரா தான் இருந்தார். அதே மாதிரி எங்களை விஜயன் சார் இருந்தார், நல்லா தான் வேலை இருந்தார். ஆஹ் நல்லா தான் இருந்து நல்லா வழி நடத்தணும். உப்பளத்தை எத்தனை வருஷம், பதினாலு வருஷமா நடந்த உப்பளம் வந்து இன்றைக்கு எப்படி இடிஞ்சு போய் கிடக்கு. இந்த உப்பளம் முழுக்க பழைய ஆக்கள் உப்பு இழுத்துக்காக்கள் லொறிக்கு ஏத்தினா இரவு பத்து மணிக்கு லொறிக்கு உப்பு ஏத்திட்டு நான் போயிருக்கேன். இங்கே இருந்து இந்த ஆனரவுல இருந்து நான் வெளியேறி இருக்கேன் இரவு பத்து மணிக்கு. இந்த சாந்தன அப்பனாக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவ்வளவு பத்துக்கு முன்னுக்கு நான் இந்த லொறிக்கு உப்பு ஏத்திட்டு பத்து மணிக்கு நான் வலிக்கிட்டு போயிருக்கேன் இந்த உப்பளத்துல இருந்து. அப்படி வேலை செஞ்சாங்கன்னா நாங்க இன்றைக்கு நாங்க வெளியேறிட்ட மாட்டோன்னே கதைக்க தெரியாம இல்ல கதைப்போம்.
ம்.
ஆஹ் எங்களுக்கு கதைக்க உரிமை இருக்கு.
இப்ப நீ
மற்ற அவண்டி கதைக்க எனக்கு உரிமை இருக்கு.
இப்ப நீ
எனக்கு ஆறாவது ஆனரோட பங்களிப்பு ஒன்று இருக்குதானே.
ம். இப்ப நீங்க வேலை செய்த காலத்துல இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் நடந்தது இல்லையா?
இல்ல ஐயோ இவ்வளவு ஒரு பிரச்சனைக்கு நாங்க ஒரு காலம் வந்து வெளியில நின்றே தெரியாது எங்களுக்கு. இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டதும் இல்லையே. நாங்க இன்றைக்கு வந்து இவ்வளவு சனம் வழியில நின்று வேலை வாய்ப்பு இல்லாம எல்லாம் நிக்கிற காரணமாறால இந்த ஒரு மேனேஜர் தானே செஞ்ச புள்ள.
ம் ம்
இந்த மேனேஜர் ஒழுங்கான முடிவு எடுத்து மக்களை நல்ல வழிகாட்டி வழி நடக்க இந்த உப்பளம் ஏன் இன்றைக்கு இழுக்காம கிடக்கு? இவ்வளவு உப்புட்டைக்கு வந்திருக்கு. இன்றைக்கு முன்னூத்தி இருபது ரூபா ஒரு கிலோ உப்பு உப்பு விலை.
ம்.
அதெல்லாம் ஆறால வந்தது, இவேலால வந்தது. அப்படியெல்லாம் செய்யறதுக்கு நாங்களும் இவ்வளவு காலமும் நான் நான் நேற்று இந்த ஆண் இது இதை பா வீடியோ பார்த்துட்டு ஆவேசம் நான் வலிக்கிட்டு வந்தேன். ஓ கதைக்கணும் தான் நான் வந்தேன் இன்றைக்கு ஒரு முடிவோட. ஓ அதே மாதிரி இல்லைங்க சன்னமே வந்து ரெண்டு கூடணும், இதுல ஒன்று ஒன்று கூடணும்.
ஓ
எனக்கு அதுதான் ஆசை. எந்த இது அதுதான் எந்த கோரிக்கை தான். ஐயோ முதல் எப்படி உப்பளம் இயங்கிச்சோ அதே மாதிரி இயங்கணும், மக்கள் எல்லாம் வேலை செய்யணும். எவ்வளவு சனம் இதை நம்பி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை சனம் நம்பி வருது இந்த வேலையை நம்பி. இன்றைக்கு இத்தனை பேர் ரோட்ல நிக்கிறதுக்கு காரணம் என்ன? ஆஹ் அப்படி உங்களை நம்பி வேலைக்கு வந்து நீங்க இன்றைக்கு ஏன் ரோட்ல விடணும்? நீங்கள் ஒழுங்கானதான் இந்த உப்பு எடுத்துருக்கலாமே. ஆறு அஞ்சு மில்லியன் மிட்டிக்கன் டாலர் உப்பு இழுத்துருக்கலாமே அஞ்சாம் மாதத்துக்குள்ள, பன்னெண்டு ரெண்டாம் மாதம் இருக்கிற உப்பு இன்றைக்கு ஏதாவது செஞ்ச நடைமுறைக்கு வந்திருக்கிறா. ஆஹ் இல்லாட்டிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்த ஒரு கிலோ உப்பு எடுத்து போட்டிருக்கா இந்த புள்ளு இதுல aanayiravu தளத்துல. அப்படி நாங்கள் ஒன்றும் கதைக்க தெரியாம எங்களுக்கும் கதைக்க தெரியும். நாங்களும் என்ன செய்யறோன்னு இருந்த நாங்கள் ரெண்டா வேலையை விட்டுட்டோமேன்றதுக்காக தான் இவ்வளத்தையும் பார்த்து கொண்டு பேசாம இருந்தோம்.
இப்போ நீங்க இந்த போர்க்காலத்துல எங்க இருந்தீங்க?
இங்கதான்
இங்கே தானே. ஆ அந்த அந்த டைம் இங்கே இயங்கலை இல்லை, இயங்கலை.
இல்ல
அதுக்கு பிறகு நீங்க வேலை செய்தீங்க.
ம்
ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இதை ஆரம்பிக்கும் போது வந்து வேலை செய்தீங்க.
ஓ ஓ வேலை செஞ்சுட்டு பிறகு கொஞ்சம் எனக்கு இப்படி வருத்த சூழ்நிலை நான் நின்றேன்.
ம் ம் ம். இப்போ நீங்கள் வேலை செய்த காலத்தில் உங்களுக்கு இந்த இபிஎஃப் அந்த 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 எல்லாம் இருக்குது.
எல்லாம் இருக்கு இருக்கு.
எடுத்துட்டீங்களா? இனிமே இப்போ நீங்கள் தேவைன்னா நீங்கள் மீண்டும் வந்து ஜாயின் பண்ணலாம்.
இல்லை இல்லை எடுக்கல. நான் சரி ஜாயின் பண்ணலாம்.
ஆ நீங்கள் உங்களோட ஊர் அக்கா கோணாவிலா?
ம் போனாது
அட கோணாவிலா. ஆ இதுதான் தற்போதைய நிலவரம். என்னக்கா சரி, இவர்களுக்கான தீர்வு இதுவரைக்கும் ஒன்றும் கிடைக்கல.
கிடைக்கல.
சரி, அடுத்த கட்ட நகர்வு என்ன நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
என்ன நடக்கும் என்று எதிர்பார்க்கறதுக்கு இப்ப என்னண்டா, இவையில வந்து இவைய வந்து ஒரு முடிவா எடுத்து இல்லையே ஒரு மன்னிப்பு மன்னிப்புன்றது இல்ல, மேனேஜர் தான் இதை முடிவெடுக்கணும்.
ம்
இப்ப நாங்க வந்து இவ்வளவு காலம் இந்த உப்பளத்துக்காண்டி உழைச்சு கொடுத்த மக்கள் தானே இந்த மக்கள் அவ்வளவு பேர் நிக்கிறார்கள். இல்ல இப்ப இந்த ஊழியர்னு சொல்றதுக்கு வேலு அவ்வளவு பேரும் உழைச்சு கொடுத்தாங்க.
ம்
இதுல நிக்கிறார்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேலை செஞ்சாங்க, முழு பேரும் ஒன்பது பத்து வருஷம் வேலைக்காரன்.
ம்
ஆஹ் நூறு நூற்றி இருபதுக்கு மேல உள்ள நம்பர்காரன் தான் இதுல நிக்கிற அவ்வளவு பேருமே. அப்ப என்னண்டு வேலை வாய்ப்பு கொடுக்காம வெளியில விடுவீனா? ஆஹ் வேலை வாய்ப்பு கொடுக்காம நீ வெளியில போ, நாங்க புதாக்களை போட்டு செய்யறோன்னு கேட்க கூடாது. ஆஹ் அப்ப பழையாக்கள் வந்து வழி நடத்தி புதாக்களை வந்து எல்லாம் செஞ்சு போட்டு நான் உழைச்சு கொடுத்தன வழியை விட ஓமாமே. ஆஹ்.
ஓகே, இந்த அக்காட வயசு கிட்ட கேட்டிருப்பீங்க. ஸோ இவ வந்து இந்த உப்பளத்தில் வேலை செய்த ஒரு பழைய தொழிலாளி, தங்களுடைய ஆதங்கமான கருத்துக்களை அப்படியே கொட்டி தீர்த்து இருக்கிறார். தற்போது aanayiravu உப்பளத்தில் இதுதான் நடந்து கொண்டிருக்குது. எங்களுடைய அடுத்த காணொலி தொடர்ந்து என்ன நடக்குங்கிறத அடுத்த காணொலியில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்த காணொலி சந்திக்கும் வரை.